மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் வல்லமை அறக்கட்டளை சார்பில் தேர்வில் கலந்து கொள்ளும் உதவி காவல் ஆய்வாளர்களுக்கு தங்கும் வசதியுடன் கூடிய இலவச பயிற்சி. தமிழக காவல் துறையில் உதவி காவல் ஆய்வாளர் தேர்வில் கலந்து கொள்ள இருக்கும் சமூக மற்றும் பொருளாதார நிலையில் பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவ மாணவியருக்கு வல்லமை அறக்கட்டளை மற்றும் TAF coaching academy Tenkasi Akash foundation சார்பில் மதுரை மண்டேலா நகரில் தங்கும் வசதியுடன் இலவச பயிற்சி அளிக்க உள்ளனர். வல்லமை அறக்கட்டளை நிர்வாகிகள் அக்ஷதா உதயகுமார், அன்னபூரணி வள்ளியம்மை, உமாதேவி கூறும்போது. Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
வல்லமை ட்ரஸ்ட் அப்படின்ட்டு சொல்லிட்டு 2023இல் நம்ம ஆரம்பித்தோம். இந்த ட்ரஸ்டோட நோக்கம் வந்து to help the needy people and encourage the eligible. அந்த அவங்க ஒவ்வொரு குழந்தையும் ஒரு அவங்களுக்கு தேவைக்கு என்ன வேணுமோ அத்தனை செய்து கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குழந்தை எங்கள் சில்ட்ரன்ஸோடைய இனிஷியேட்டிவ்ல தான் இந்த அறக்கட்டளை ஆரம்பித்தது. இன்னைய வரைக்கும் பேக்போனாக இருந்து எங்களுக்கு அத்தனையும் பசங்க எங்களோட குழந்தைங்கள் தான் எங்களை வழி சொல்லி காட்டிட்டு வராங்க. இந்த அறக்கட்டளை மூலம் நாங்கள் லாஸ்ட் இயர் வந்து நிறைய குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸு, மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு, அந்த மாதிரி பெரியோர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் இயர் வந்து நிறைய ஒரு 200 பெனிஃபிஷரிஸ்க்கு நம்ம கொடுத்தோம் வல்லமை அறக்கட்டளை மூலம். அது தொடர்ந்து மதுரையிலேயே மார்னிங் டிஃபன் அண்டு மத்தியானம் லஞ்சும் ரொம்ப அருமையான டேஸ்டோட பல வகை உணவு பொரியல் அதெல்லாம் சேர்த்து அதை நீங்கள் நிறையா கிளிப்பிங்ஸில் கூட இருக்கும். அவங்க ட்ரஸ்டில் மூலம் அண்ணி வந்து பண்ணிட்டு இருக்காங்க இன்னை வரைக்கும். அதுவும் ஒரு நாளைக்கு அவரேஜாக 500 to 600 ஆட்கள் வந்து அவங்க எலிஜிபிள். அவங்களுக்கு என்ன அவங்களால எவ்வளோ பணம் கொடுக்க அஃபோர்டபுள் ரேட்டில் தான் அவங்க கொடுக்குறாங்க. ரொம்ப குறைவான விலை, 10 ருபீஸ். மார்னிங்காக இருக்கட்டும் மதியமாக இருக்கட்டும் ஒரு பெர் ஹெட்டுக்கு அவங்க 10 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அதை நியர்பை ஆட்கள் எல்லாம் இன்னை வரைக்கும் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ட்ரஸ்ட்டு வந்து main motive of the trust வந்து இந்த சமுதாயத்தில் உள்ள குழந்தைங்களுக்கு தேவையானதை கொடுக்கணும், கொடுத்து அவங்கள கை தூக்கி விடணுங்கிறது தான் இந்த வல்லமை. வல்லமைங்கிற மீன் அந்த நேம்லையே அவங்களுக்கு தெரியும். அந்த அந்த ஒவ்வொரு வல்லமையான ஒரு குழந்தைக்கு வல்லமையான நம்ம ஒரு சமுதாயத்தை அந்த பிள்ளைகளை கொண்டு வரணுங்கிறது தான். இந்த வருஷம் புது இனிஷியேட்டிவாக வந்து காவலர் பயிற்சிக்கு வந்து ஒரு டைப், அதாவது எஸ்ஐ போலீஸ் ஆட்களுடைய அவங்களுடைய ரெக்ரூட்மெண்ட் வரப்போகிறதுனால அதுக்கு தகுதியான பிள்ளைங்களை தேர்வு செய்து அவங்களுக்கு என்ன விதத்தில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுங்கிறதுக்காக இந்த ஆண்டு புதுசாக ஒரு இனிஷியேட்டிவ்க்கு இந்த முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதுக்கு உங்கள் மூலம் நீங்கள் வந்து எல்லா ஊருக்கும் இந்த நியூஸை சேர்த்து எல்லா குழந்தைங்களுக்கும் இந்த நியூஸ் போய் கிடைக்கிற மாதிரி நீங்கள்லாம் கொண்டு செய்தியை சேர்க்கணும். அதே மாதிரி இந்த எங்களுக்கு வந்து புது வரவாக புது ட்ரஸ்டி திருமதி உமா அவங்களும் இந்த ஆண்டு நாங்கள் வச்சு இந்த ஆண்டு சேர்ந்துருக்காங்க. அவங்க தான் இந்த புது இனிஷியேட்டிவான அந்த போலீஸ் ரெக்ரூட், எஸ்ஐ ரெக்ரூட்டுங்கிறத she will take over the part.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.